ஓம் வராகி மிகி திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சண்மார்க சங்கம் நாமக்கல் கிளைச்சங்கத்தின் சார்பாக பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று காலை ஏழு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அர் பிரசாதமான நோய்கள் பழத்திற்கும் மூலிகை அருக்கஞ்சி குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அருக்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது இன்றைய அருகஞ்சி தானத்தை வழங்கிய உபயதாரர் சாமி லிமிடெட் நிறுவனம் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள் இன்றைய அருகஞ்சி தானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு நன்றி வணக்கம்